வணக்கம், வாழ்க நலம். நான் உங்கள் vetrivel guruji. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறேன்னா, நம்ம லட்சுமி கடாட்சம் வீட்டுக்கு எப்படி வர வைப்பது, அது வந்தால் பணம் எப்படி வீட்டுக்கு வரும், வந்து புழங்கும், பணப்புழக்கம் எப்படி வீட்டுக்கு வரும், அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பேச போகிறேன். அந்த வீடியோவில் பேசுகிறத நல்லா க கூர்ந்து கவனிங்க நான் சொல்கிற விஷயத்தை. அதுக்கு முன்னாடி வந்து என்னோடய குருநாதர் பேரை நான் வந்து சொல்லிக்கிறேன். என் குரு ஸ்ரீ சிவஞான குரு அக்னிருத்ரன் குருஜி, அவரோட அடியன் நான். அவரோட திருப்பாதம் அனுதினமும் நான் வணங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோக்குள்ளே போவோம். இந்த முடிச்சு எதை வச்சு ரெடி பண்ண போகிறேன்னா, நான் சொல்கிற பொருள் ஒரு நாலு அஞ்சு பொருள் தேவை. நாட்டு மருந்து கடையில் போயிட்டு இது நாட்டு மருந்து கடையில் போயிட்டு நம்ம கே இது அதுங்க நாட்டு மருந்து கடையில் போயிட்டு தர்ப்ப புல்லுன்னு கேட்டால் கொடுப்பாங்க. தர்ப்ப புல் வாங்கி எடுத்துங்க. அதுக்கப்புறம் கொட்டை பாக்கு உருண்டையாக கோழி குண்டு சைஸில் இருக்கும், நல்லா இந்த சைஸில் உருண்டையாக இருக்கும். அந்த கொட்டை பாக்கு வந்து ஒரு பாக்கு வாங்கிக்கிங்க. அடுத்தது ஏலக்காய், ஒரு தரமான ஏலக்காய் வந்து ஒரு மூணு ஏலக்காய் வேணும், நல்லா குவாலிட்டியாக வேணும். ஏலக்காய் மூணு. அதுக்கப்புறம் வந்து ஒரு ரூபா காயின் ஒன்று வாங்கிடுதுங்க. பன்னீர் வந்து ஒரு அரை லிட்ரு பன்னீர், பால் அரை லிட்ரு. அதுக்கப்புறம் வந்து இந்த ஜாக்கெட்டு இது துணி வச்சு லைனிங் துணி வச்சு தைப்பாங்க இல்லையா, அந்த துணி வந்து ஒரு பிட்டு வாங்கிக்கிங்க. வாங்கி எடுத்தாந்து இதெல்லாம் வச்சுங்க வீட்டில். அப்படியே என்ன பண்ணுறீங்க, இந்த ஜாக்கெட் பிட்டை என்ன பண்ணுறீங்க, ஒரு ஒரு ஒன்பது இன்ச்சில் இந்த பக்கம் ஒரு ஜான் இந்த பக்கம் ஒரு ஜான் அகலம் அளவு வச்சு கட் பண்ணி எடுத்துக்குங்க. எடுத்து என்ன பண்ண, ஆனால் அந்த துணி வந்து மஞ்சள் கலரில் இருக்கணும். அந்த ஜாக்கெட்டு லைனிங் துணி மஞ்சள் கலரில் இருக்கணும். அதை வந்து இந்த பக்கம் ஒரு ஜானு இந்த பக்கம் ஒரு ஜானு வச்சு க கட் பண்ணி எடுத்துக்குங்க. கட்டமாக கட் பண்ணி எடுத்து நல்லா தண்ணியில் வந்து போட்டு நல்லா கசக்கி அது மேலே வந்து கஞ்சி மாரி பிசு பிசுன்னு ஒட்டும் கையில். அது ஒட்டாத அளவுக்கு நீங்கள் வந்து அதை வந்து சரி பண்ணி நல்லா புழிஞ்சி எடுத்துக்கங்க. அலசி கசக்கி எடுத்து நேரில் காய வச்சுருங்க. காய வச்சு நல்லா காயணும். அந்த துணி காய்ஞ்சதுக்கப்புறம் எடுத்தாந்து பால் வாங்கி அந்த வச்சுக்கிங்க. பால் அந்த பாலில் வந்து இந்த துணியை அதில் போடணும். ஒரு கிண்ணத்தில் ஊற்றிங்க பாலை, துணியை அதில் போட்டு முக்கி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அதில் ஊறணும். ஊறினா தான் அந்த பால் சாரம் பூரா அதில் ஏறும். துணியில் ஏறி அந்த துணி இழுத்து வச்சுக்கும். அதுக்கப்புறம் எடுத்து மெல்ல எடுத்து பொறுமையாக புழிஞ்சு நிழலில் காய வச்சுருங்க. காய வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, அது இந்த பாலை எடுத்து ஏதோ ஒரு செடியில் ஊற்றிடுங்க. கை கால் பட கால் படாத இடமா பார்த்து செடியில் ஊற்றிட்டு அடுத்தது இது ஒரு நாள் காயணும். அந்த துணி பாலில் ஊற வச்சு எடுத்து வைக்கிறது ஒரு நாள் காயணும். மறுநாள் என்ன பண்ணுறீங்க, ஒரு கே கிண்ணத்தில் வந்து பன்னீரை ஊற்றிக்கிங்க. பன்னீரை ஊற்றி மறுபடியும் அந்த துணியை அந்த பன்னீரில் முக்கி ஊற வைங்க. ஒரு மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் ஊறணும். ஊறிச்சுன்னா அப்படியே மொல்லமாக எடுத்து புழிஞ்சி அதோ போல் காய வச்சுருங்க. நெய்யில் காய வச்சுட்டு இந்த பன்னீரை எடுத்து ஊற்றிடுங்க எங்கேயாச்சும். ஊற்றிட்டு என்ன பண்ணுறீங்க, இந்த மறுநாள் இது ஒரு நாள் காயணும். அந்த துணி நல்லா காஞ்சி மொட மொட மொடன்னு ஆகணும். ஆன ஆகுனதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு தாம்பால் தட்டு எடுத்து கீழே வச்சு அந்த தாம்பால் தட்டு மேலே இந்த துணியை விரித்து போட்டுருங்க. போட்டுட்டு அந்த துணி மேலே சந்த மஞ்சள் பொட்டு வச்சு ஒரு பொட்டு வச்சுருங்க. மஞ்சள் வச்சு பொட்டு வச்சுட்டு ஒரு ரூபா காயின் அது மேலே வைங்க. ஒரு ரூபா காயின் அது மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, அந்த கொட்டை பாக்கு சொன்னேன் இல்லையா, அது நல்லா பார்க்குறதுக்கு சிமெண்ட்டு கலரில் இருக்கும், நல்லா கோழி குண்டு மாரி இருக்கும். மேலே குழவு ஷேப்பில் இருக்கும், கீழே தட்டையாக இருக்கும். அப்படி வச்சிங்கன்னா நிற்கும், நிலைக்கே வச்சிங்கன்னா நிற்கும், அந்த அளவுக்கு இருக்கும் கொட்டைப்பாக்கு. நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டாலுமே கொடுப்பாங்க கொட்டைப்பாக்குன்னு. அந்த பாக்கை என்ன பண்ணுறீங்க, இந்த ஒரு ரூபா காயின் மேலே வச்சுருங்க. வச்சுட்டு தர்ப்ப புல் ஓணும். ஒரு கைப்பிடி அளவுக்கு தர்ப்ப புல் எங்கேயாச்சும் இருந்தால் ஒடிச்சு எடுத்தாந்து வச்சுங்க, நகம் படாத ஒடிச்சு எடுத்துன்னு வரணும். அந்த தர்ப்ப புல்லில் வந்து ஒரு ஒன்பது தர்ப்ப புல் இந்த முனை பகுதியாக இருக்கணும். அந்த முனை முளைஞ்சி மேலே வருது இல்லையா, அந்த முனையில் வந்து ஒரு ஒன்பது புல் வந்து உடச்சி நகம்படாமல் உடச்சி எடுக்கணும். ஒரு மூணு இன்ச்சு உயரத்தில் ஒரு மூணு இன்ச்சு இருக்கணும். ஒரு புல் வந்து மூணு இன்ச்சு கட் பண்ணி எடுத்துக்கணும். அதே போல் ஒன்பது பீஸ் வேணும். இது மேலே அந்த தர்ப்ப புல்லை வந்து இந்த க பாக்கு மேலே வைக்கணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, ஏலக்காய் அதில் போட்டு ரவுண்டு விபூதி ரவுண்டு செ சிகப்பு அதில் போட்டுட்டு அந்த அப்படியே வந்து முடிச்சாக கட்டி சாமி முன்னாடி வச்சுட்டு உங்களுக்கு லட்சுமி மந்திரம் தெரிஞ்சால் சொல்லலாம். இல்லை லட்சுமி மந்திரம் தெரியலன்னா நாம மந்திரம் சொல்லிக்கிங்க. அதுபோல் ஒரு நூற்றி எட்டு தடவை அந்த லட்சுமி நாம மந்திரம் சொல்லி ஒரு தே கற்பூரத்தை தீபாரத்தனை காமிச்சிட்டு எடுத்து போய் நீங்கள் வாசப்படியில், மெயின் வாசப்படி இருக்குது இல்லைங்களா, அதில் மேலே வந்து கட்டி தொங்க விட்ருங்க. நடு சென்டரில் தொங்க விட்டுனீங்கன்னா அது அப்புறம் உங்கள் வீட்டில் அந்த லட்சுமி கடாட்சம் தெய்வம் வீட்டுக்கு வர ஆரம்பிச்சுன்னா பண புழக்கம் அதிகமாக தெரியும் உங்கள் வீட்டில். நீங்கள் வந்து அது போல் செஞ்சு கட்டி பாருங்கள். என்கிட்ட இப்போ அருள்வாக்கு கேட்க வரவங்களாம் அது போல் தான் கேட்பாங்க. சாமி நாங்கள் வந்து தெய்வம் நடமாட்டம் இருக்குதா, இல்லை பணப்பழக்கமே எங்களுக்கு வந்து பணமே சேர மாட்டேங்குது, எவ்வளோ சம்பாரித்தாலும் எங்களுக்கு இப்போ கையில் நிற்க மாட்டேங்குது, அதனால் வந்து தெய்வ நடமாட்டம் இருக்குதா இல்லை லட்சுமி கடாட்சம் இருக்குதா என்னானே தெரிய மாட்டேங்குது, க பணம் சேர மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு நான் இந்த பரிகாரம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம் தங்கும், லட்சுமி கடாட்சம் வீட்டுக்கு வரும். லட்சுமி கடாட்சம் வீட்டுக்கு வந்தாலுமே பணம் சேர ஆரம்பிச்சிடும். அதனால் நான் சொன்ன மாதிரி இந்த மெத்தடை செஞ்சு நீங்கள் வாசப்படியில் கட்டுங்க. இந்த முடிச்சு கட்டினீங்கன்னா உங்களுக்கு பணம் வர்றது தெரியும். கடவுளோட அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும், லட்சுமியோட அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெறுங்க. வணக்கம், வாழ்க நலம்.
vetrivel guruji arulvaku YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முகவரி: கடலூர் பாண்டி மெயின்ரோடு, சின்ன கங்கணாங்குப்பம், ஶ்ரீ மாரியம்மன் கோவில் தெரு, கடலூர் இரண்டு. தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது நான்கு மூன்று இரண்டு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம் ஒன்பது, எட்டு ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் மூன்று ஐந்து ஐந்து நான்கு ஆறு எட்டு.